இந்த ஆண்டு இலங்கையானது மிக பெரும் உப்பு பற்றாக்குறையொன்றை எதிர்கொண்டு வருகின்றது. அதிலும் குறிப்பாக மனித நுகர்விற்கான உப்பு பாரிய அளவில் தட்டுப்பாடாகியுள்ளது. இதனை சமாளிப்பதற்காக இலங்கை அரசாங்கமானது கடந்த மே 19ஆம் தேதி ஓர் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டது. இவ்வறிவித்தல் மூலம் இலங்கைக்கு உப்பு இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கைத்தொழிலுக்கு பயன்படுத்தப்படும் அயடின் சேர்க்கப்படாத உப்பு மற்றும் உணவுக்கு பயன்படுத்தப்படும் அயடின் சேர்க்கப்பட்ட உப்பு என இரு வகை உப்புக்களையும் உப்பு தூளாகவும் உப்பு கட்டியாகவும் இறக்குமதி செய்ய முடியும். 2025 ஜூன் மாதம் 10ஆம் தேதி வரை உப்பு இறக்குமதி செய்வதற்கு இறக்குமதி கட்டுப்பாட்டு உரிமங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை. ஆனாலும் உணவாக கொள்ள முடியுமான உப்பை இறக்குமதி செய்வதற்கு கட்டாயமாக சுகாதார அமைச்சின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுபோன்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தொடர்பான பயனுள்ள விடயங்களை அறிந்து கொள்ள எம்மை பின்தொடருங்கள்.